வேழமுகத்தோனே வேண்டும் வரம் அருள்பவனே வந்தருள்வாய் விநாயகனே வணங்குகிறோம் உந்தனையே. வேல்கவசம் இதை உனதருளால் நான் பாட வரும் இடர்தனை களைந்து வந்தருள் புரிந்திடுவாய். வெற்றிவேல் சரணம் வீரவேல் சரணம் வையகம் காக்க வந்த சக்திவேல் சரணம். தணிகை வேல் சரணம் தங்கவேல் சரணம் தரணியை காக்க வந்த தீரவேல் சரணம். சரவணபவகுகவேல் சரணம் ஷண்முகவேல் சரணம் ஜகம் போற்ற வந்த செவ்வேல் சரணம். சரணம் சரணம் காக்கும் வேல் சரணம் காருண்ய வேல் சரணம் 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 வேலே. அமரர் குலம் காத்திடவே அன்னையாம் சக்தி அவள் வேலனுக்கு அளித்த வேல் சிக்கல் சிங்கார வேலே. செந்தூரில் போர் புரிந்து சூரபத்மனை மாய்த்து திருச்செந்தில் ஆண்டவன் திருக்கரம் பிடித்த வேலே. தேவர் குலம் காத்திடவே துணை புரிந்த தூயவேல் தேவாதி தேவர் போற்றி தொழுதிடும் ஞானவேலே. பகைவரை அழிக்கும் வேல் பக்தரை காக்கும் வேல் துஷ்டரை துரத்தும் வேல் அஷ்டதிக்கும் காக்கும் வேலே. அகையிருள் களையும் வேல் அனைவரும் வணங்கும் வேல் அபயம் அளிக்கும் வேல் ஆபத்தில் காக்கும் வேலே. குன்றுதோராடி வரும் குமரவடிவேலன் வேல் சிறுவாபுரிவாழ் குழந்தை வேல் சிங்கார வீடு அருளும் வேலே. திருப்பரங்குன்றத்தில் தெய்வானை உடன் மகிழும் வேல் திருத்தணிகை மலைதனில் வள்ளியுடன் திகழும் வேலே. பழனிமலை மீது நின்று பரிவோடு காக்கும் வேல் சுவாமி மலை மீது நின்று சுகவாழ்வு நல்கும் வேலே. பழமுதிர்ச்சோலையில் அறிவொளியாய் திகழும் வேல் திருவேரகம் தனில் திருவருளை பொழியும் வேலே. செந்தூர் அலை கடல் ஓரம் நின்று சூரனின் செருக்கை அடக்கிய வேல் கரத்தினில் அவனே சேவற்கொடியாய் தாங்கி காவலாய் காக்கும் வேலே. இடர்கள் எதுவரினும் இடைவிடாது தாக்கிடும் வேல் வழக்கில் வென்றிடச் செய்து வல்லமை அளிக்கும் வேலே. பவவினைகள் அணுகாது பக்கம் நின்று காத்திடும் வேல் பழிபாபம் வந்திடாது பலமாய் நின்று அருளும் வேலே. சீற்றம் வந்திடாது சர்க்குணம் நல்கிடும் வேல் நற்பண்புகளைத் தந்து நல்வழி நடத்தும் வேலே.
சாதனை பல புரியச் செய்திடும் சக்தி வடிவேல் சோதனை எதுவரினும் ஐயமின்றி தகர்க்கும் வேலே. இல்லறம் நல்லறமாக்கி இன்ப வாழ்வு அருளிடும் வேல் இகபர சுகம் யாவும் இமைப்பொழுதில் அருளும் வேலே. கந்தவேல் கடம்பவேல் கார்த்திகேயன் கருணைவேல் அரியவேல் அபயவேல் அரவணைக்கும் அன்பு வேலே. துரிதவேல் துளைக்கும் வேல் தூளாக்கி தகர்க்கும் வேல் கனகவேல் காந்தவேல் கவலைகள் மாய்க்கும் வேலே. ஞானவேல் மோனவேல் ஞாலத்தை காக்கும் வேல் ஓங்குவேல் ஒடுக்கும் வேல் ஒளிவேல் ஓம்காரவேலே. சுடர்வேல் சுந்தரவேல் சூழ்வினை சுட்டெரிக்கும் வேல் மாயவேல் மந்திரவேல் மகிமை பல புரியும் வேலே. சிவவேல் சக்திவேல் சத்ரு சம்ஹாரவேல் புனிதவேல் புகழ்வேல் புகழ் தரும் புண்ணியவேலே. கதிர்வேல் கம்பீரவேல் கற்பகத்தருவானவேல் கொற்றவேல் கொடுவேல் கொடுமைகள் தகர்க்கும் வேலே. தர்மவேல் தனிவேல் அதர்மம் அழிக்கும் வேல் சத்யவேல் சாந்தவேல் சதுர்மறை போற்றும் வேலே. நீள்வேல் நிமிர்ந்தவேல் நீதியை காக்கும் வேல் நல்வேல் துணைவேல் நற்றுணை ஆனவேலே. அழகுவேல் ஆளும் வேல் அற்புதங்கள் புரியும் வேல் அரியவேல் அடக்கும் வேல் அனைவரையும் ஆட்கொண்ட வேலே. கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணப்பொழுதில் விரட்டும் வேல் பொறாமை பொச்சரிப்பை பொடி பொடியாய் ஆக்கும் வேலே. கடன் தொல்லை வாராது துணை நின்று காக்கும் வேல் வாராத கடன்களையும் வந்தடையச் செய்யும் வேலே. வேலை தொழுவோரை காலமெல்லாம் காக்கும் வேல் வேல்மாறல் கேட்போருக்கு நல்வாழ்வு நல்கும் வேலே. திருமண தோஷம் களைந்து மணவாழ்வு அளிக்கும் வேல் சந்தான பாக்கியம் தந்து சந்ததியை காக்கும் வேலே. பேய்பில்லி சூன்யம் யாவும் பதறி ஓடச் செய்யும் வேல் வந்த பிணி போட்டி வரும் பிணியை தடுத்து கவச்சமாய் காக்கும் வேலே. சிரசினை செந்தில் குமாரவேல் காக்க சிரம் முதல் நெற்றியினை சிறுவாபுரி குழந்தை வேல் காக்க. கண்கள் இரண்டையும் என் கண் முருகவேல் காக்க செவிகள் இரண்டையும் சென்னிமலை முருகவேல் காக்க. சுவாசமும் நாசியும் சுவாமிமலை முருகவேல் காக்க வாய்ப்பல் நாக்கினையும் வயலூர் குமரவேல் காக்க. கழுத்தும் கண்டமும் கழுகுமலை கந்தவேல் காக்க மார்பினை மருதமலை மாமணிவேல் காக்க.
இதயத்தை இளஞ்சி குமரவேல் காக்க, இடையையும் வயிற்றையும் இளையனார் கோவில் பாலசுப்பிரமணிய வேல் காக்க. கால்களும் தொடைகளும் கந்த கோட்ட குமாரவேல் காக்க, பாதங்கள் இரண்டும் பழனிமலை ஆண்டவன் வேல் காக்க. உயிரும் தேகமும் உத்திரமேரூர் பாலசுப்பிரமணிய வேல் காக்க, உச்சி முதல் நுனிவரை ஊதியூர் உத்தாண்ட வேலாயுத வேல் காக்க. பாவங்கள் களைந்து பவழமலை பாலன் வேல் காக்க, பாசமொடு நேசமொடு பச்சை மலை குகன் வேல் காக்க. எதிரிகள் தொல்லை வாராது எட்டு குடி எரிவேல் காக்க, எப்பொழுதும் உடனிருந்து ஏரகத்து எழில் குமரவேல் காக்க. கவலைகளை போக்கி கார்த்திகேயனின் கருணை வேல் காக்க, வழித்துணையாய் வந்து நல்வழி தந்து காத்தருள வருக வேலே. வருக வருக சண்முகவேல் வருக, வருக வருக சரவணவேல் வருக, வருக வருக சூலிவேல் வருக, வருக வருக கருவேல் வருக, வருக வருக விசிறிவேல் வருக, வருக வருக வைரவேல் வருக, வருக வருக முத்துவேல் வருக, வருக வருக ரத்தவேல் வருக, வருக வருக கார்த்திகேயன் வேல் வருக, வருக வருக போற்றித் தொழுதிடுவோம் வருக வேலே. அகந்தை அழிக்கும் வேல் ஆறுமுகன் வேலே போற்றி, மனதை மயக்கும் வேல் மால்மருகன் வேலே போற்றி, சினத்தை அடக்கும் சீர்மிகு வேலே போற்றி, குணத்தை உயர்த்தும் குமரனவன் வேலே போற்றி, மதிதந்தருளும் மகத்தான வேலே போற்றி, விதிமாற்றவல்ல வடிவழகன் வேலே போற்றி, புவி காக்க வந்த புண்ணியன் வேலே போற்றி, தன்னிகரில்லாத தனிக்கருணை வேலே போற்றி, எண்ணியதை முடிக்கும் எழில் குமரன் வேலே போற்றி, தருணத்தில் நம்மை காக்கும் தமிழ் செல்வன் வேலே போற்றி போற்றி. வேல் கவசம் ஒலிக்கும் இடமெல்லாம் வேலவன் துணை நின்று காத்திடுவான். தினம் ஒரு முறை வேல் கவசம் கேட்டிட மனம் நிறைந்து கந்தன் அருள் பொழிவான். வேல் பூஜை செய்து வேலை தொழுது வேல் கவசம் சொல்லி வர வெற்றிகள் வசமாகும். சர்வ பலம் தரும் வேல் கவசம், சர்வசத்ரு விநாசனம் வேல் கவசம், சர்வ பாப விமோசனம் வேல் கவசம், சர்வரோக நிவாரணம் வேல் கவசம்.
சர்வ காரிய சித்தி தரும் வேல் கவசம், சர்வானுகூலம் தரும் வேல் கவசம், சர்வ ஜெயம் தரும் வேல் கவசம். இதனை கூறி வர ஜெயம் ஜெயம் சர்வமும் ஜெயமாகும்.